ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to enga veettu samayal. நம்ம இன்னைக்கு மாவிலை தோரணம் எப்படி கட்டணும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். வீட்டில் நடக்கிற எந்த சுபகாரியம் அப்படின்னாலும் சரி, இல்லை கோயிலில் நடக்கிற திருவிழானாலும் சரி, மாவிலை தோரணம் இல்லாத விழாவையே நம்ம பார்க்க முடியாது. அப்படி மாவிலைக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம மா இலைகளை எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். இந்த மா இலை செலக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நுனி வந்து கருகாமல் இருக்கணும், கிழியாமல் இருக்கணும். அதே மாதிரி காம்பு வந்து நல்லா நீட்டமாக இருக்கணும். இந்த மா இலையோட நுனியில தான் வந்து லக்ஷ்மி தேவி குடியிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதனால இந்த மாவிலை தோரணம் கட்டணும் அப்படின்னா அது வீட்டுக்கு வந்து மங்களம் சேர்க்கும். தவிர துர்தேவதைகளையும் தீய சக்திகளையும் அது வீட்டுக்குள்ளே வரவிடாமல் தடுக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த நுனி பகுதி காயாமலோ கருகாமலோ இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கணும். தவிர சில இலைகள் வந்து சுருண்டு இருக்கும், உருண்டு இருக்கும், அந்த மாதிரி இலைகளையும் நம்ம செலக்ட் பண்ணக்கூடாது. தளிரான மா இலைகளையும் நம்ம வந்து செலக்ட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து எத்தனை மா இலைகள் கட்டணும் அப்படின்றத பார்ப்போம். இப்போ வீட்டுக்காக இருந்தால் 11 இல்லைன்னா 21 எண்ணிக்கையில் நம்ம வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கோயில்களில் நம்ம கட்டணும் அப்படின்னா 101 இல்லை 1001 அப்படின்ற எண்ணிக்கை வச்சு கட்டலாம். இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி மா இலைகளை நல்லா கழுவிடணும். கழுவிட்டு ஈரம் போக ஒரு நல்ல வெள்ளை துணி வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துருங்க ஈரத்தை. அதுக்கப்புறம் நம்ம வந்து நூலில் கோக்கலாம். மா இலைகளை நம்ம வந்து மஞ்சள் நூலில் தான் கோக்கணும். உங்ககிட்ட வந்து வெள்ளை நூல் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி மஞ்சள் ஒரு பிளேட்டில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதை வந்து நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு நீங்கள் இந்த நூலை வந்து இதில் வச்சு இப்படி பெரட்டினீங்க அப்படின்னாலே அந்த மஞ்சள் வந்து நல்லா ஒட்டிக்கும் அதில். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் காய வச்சிங்கனாலே நல்லா காஞ்சிரும். நம்ம வந்து இதை வச்சே நம்ம வந்து கோத்துடலாம். அதே மாதிரி மாவிலைகளை வந்து நம்ம கோர்க்கும் போது அதுக்கு ஊசியோ இல்லை ஈர்க்குச்சியோ எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. அதோட காம்பை வச்சே தான் நம்ம வந்து கோர்க்க போகிறோம். அதனால தான் நம்ம பார்க்கும்போதே நல்ல நீட்டமான காம்பு இருக்கிற மாதிரி நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது நம்ம வந்து எப்படி மா இலைகளை கட்டலாம் அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு இலையை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த நூலுக்கு பின்னாடி இப்படி வைங்க. இந்த முனையிலையா வச்சுக்கோங்க. இங்கே வந்து கொஞ்சம் தூரம் விட்டுருங்க. ஏன்னா நம்ம இதை வந்து வாசலில் வந்து கட்ட போகிறோம் இல்லையா, அதனால கொஞ்சம் இடம் விட்டுருங்க. இந்த இலையை இப்படி போட்டுட்டு இதோட நுனி பகுதியை முன்னாடி கொண்டு வந்து இதில் இப்படி கோர்த்துருங்க. இதை நீங்கள் கொஞ்சம் ஹார்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஓட்டை வந்துடும். இப்போ இந்த ஓட்டையில் இந்த நூல் வந்து இருக்கும். நம்ம ஒரு இலை வந்து கோத்துட்டோம். இப்போ நம்ம அடுத்த இலையை எப்படி கோக்கலான்னு பார்ப்போம். அதே மாதிரியே கொஞ்சம் இடைவெளி விட்டுருங்க. விட்டுட்டு இந்த காம்பு பகுதியை எடுத்துட்டு இங்கே வந்து ஒரு ஓட்டை இந்த மாதிரி போட்டுருங்க. அவ்வளோதான், கோத்துட்டோம் செகண்ட் இலை. இன்னொரு இலையும் நான் கோத்து காமிக்கிறேன்.
இது மாதிரி நீங்கள் வந்து 11 இலைகளையும் நீங்கள் வந்து கோத்துடலாம். மா இலை தோரணங்கள் வந்து வீட்டில் கட்டுறனால மங்களம் உண்டாகும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதையும் தாண்டி அறிவியல் காரணமும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மா இலைகளை மரத்துல இருந்து கொய்த பின்னரும் இதுக்கு வந்து கரி அமில வாயு, அதாவது கார்பன் டை ஆக்சைடை வந்து உள்வாங்குற சக்தி ஆற்றல் உண்டு. அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து மக்கள் நிறையா கூடி இருக்கிற இடங்கள்லையோ இல்லாட்டி பண்டிகை விசேஷ தினங்கள்லையோ இதை தோரணமாக தொங்க விட்டாங்க. ஸோ அதனால மக்கள் வெளியிடுற கரி அமில வாயு, அதாவது கார்பன் டை ஆக்சைடை வந்து இது உள்ளே இழுத்து ஆக்சிஜனை வெளியிட்டு நம்ம காற்றை வந்து சுத்தப்படுத்தி கொடுக்குது. ஸோ இந்த ஆற்றல் வந்து மா இலைகளுக்கு உண்டு அப்படின்ற காரணத்தினால தான் இதை வந்து தொங்க விட்டுட்டு இருந்தாங்க தோரணமாக. இப்போ நம்ம மாவிலை தோரணம் கட்டிட்டோம். இதுக்கு நெக்ஸ்ட் வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் இப்போ வைக்க போகிறோம். இப்போ நம்ம மாவிலைக்கு மேலே மஞ்சளும் குங்குமமும் வைப்போம். இந்த மாதிரி மஞ்சள் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலேயே இந்த மாதிரி குங்குமமும் வச்சுக்கோங்க. இது மாதிரி எல்லா இலைகளுக்கும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இப்போது நம்ம வந்து மாவிலை தோரணத்துக்கு மேலே ஏன் மஞ்சள் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் வந்து ஒரு கிருமி நாசினி, இந்த மாவிலையும் வந்து ஒரு கிருமி நாசினி. அதனால இந்த மாயிலையும் மஞ்சளும் சேர்ந்து வீட்டை வந்து அலங்கரிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் மங்களம் தருவது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. அதனால தான் நம்ம வந்து இது ரெண்டையும் சேர்ந்து வைக்கிறோம். இப்போ நம்ம 11 இலைகளை கொண்ட மாவிலை தோரணத்தை கட்டிட்டோம். இது தவிர சில பேர் இந்த மாதிரி கொத்தாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி கொத்து இலைகள் நம்ம வந்து வாசலில் கட்டும்போது அதுக்கு எண்ணிக்கை பார்க்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி தனித்தனி இலைகளாக கட்டும்போது தான் நம்ம 11 இல்லைன்னா 21 அப்படின்ற எண்ணிக்கை பார்க்கணும். ஸோ இந்த மாவிலை தோரணம் நம்ம வந்து கட்டுறனால நம்ம வந்து இது மங்களம் சேர்க்குன்றதை பார்த்தோம், கிருமி நாசினி அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். அது தவிர இது காற்றையும் வந்து சுத்தப்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ரீசனையும் பார்த்தோம். இது தவிர நம்ம வீட்டில் வாஸ்து குறைபாடு எது இருந்தாலும் அதை வந்து இந்த மாவிலை தோரணம் கட்டுறது மூலமாக அது வந்து முற்றிலும் நீக்கிவிடும் அப்படின்னு வாஸ்து வல்லுநர்கள் வந்து கூறியிருக்காங்க.
இந்த மாதிரி நீங்கள் வீட்டு வாசலில் கட்டிக்கலாம்.
நம்ம முன்னோர்கள் எல்லாத்தையும் வந்து அறிவியல் கண்ணோட்டத்தோடு பார்த்து இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த மாதிரி விஷயத்தை நாமளும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதையும் நம்ம வந்து பயன்படுத்தி வருவோம். ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.